நான் ரஜித் யாழ்ப்பாணம். 4 பிள்ளைகளை பெற்றெடுத்த அம்மாவுக்கு வந்து நீ முதல் கட்டமாக என்ன ஐயா கொடுக்க போறீங்க?
முதல் கட்டமாக 1 லட்சம் ரூபா கொடுப்பேன்.
1 லட்ச ரூபா.
ஓ, தயவு செய்து இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அந்த பிள்ளைகளால் தான் இன்றைக்கு உங்களை எல்லாருக்கும் உதவி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. எனக்கும் இந்த பிள்ளைகளால் எனக்கும் உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கும் கிடைச்சிருக்குது. நீங்களும் உதவியை பெறக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிறது.
மட்டக்களப்பில் என்ன நினைக்கிறோம், ஒரு அக்கா வந்து 4 பிள்ளைகளை வந்து பெற்றெடுத்திருந்த ஒரே பிரசவத்தில் அந்த அக்காவை ஐயா தேடிக்கொண்டிருக்கிறார். பெரிய ஒரு உதவி திட்டம் கொடுக்க போறார். உதவி என்று சொல்லி அண்ணன் ஒரு ஆள் தன்னுடைய மீன்பிடி தொழிலுக்கு வந்து விலை வேணுமென்று கேட்டிருந்தார். உடனடியாகவே வந்து ஐயா காசை கொடுத்து உடனடியாகவே விலை வேண்டி கொடுத்துருக்கிறார். பண்டத்தரிப்பு சாந்தை என்ற கிராமத்தில் வந்து இப்போ ஒரு பாடசாலை மாணவி வந்து ஏ லெவலில் வந்து 3 இயர் ரிசல்ட் எடுத்து அந்த கிராமத்துக்கே வந்து உண்மையிலேயே வந்து பெரிய ஒரு பெருமையை தேடி கொடுத்து அதோட வந்து தமிழ் மக்களுக்குமே ஒரு பெருமை தான். அதுவும் அந்த பிள்ளைக்கும் வந்து ஐயா வந்து உதவிக்கரன் நிறுத்தத்துக்கு படிப்பு செலவுக்கு முழுமையாக பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த பிள்ளையை வந்து ஐயா வந்து தொடர்பு கொள்ளுங்க. இல்லைண்டா என்னுடைய நம்பர் இதில் போடுறோம், அந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா நான் நேரடியாக வந்து ஐயா வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவேன்.
வந்தபடியாக எனக்கு இப்போ வலை கிடைச்சிருக்கு.
விலை கிடைச்சிருக்கு தானே?
பெரிய ஒரு சந்தோஷம், எனக்கு வலை கிடைச்சிருக்கு.
ம்.
வேண்டி யாருன்னு அந்த காசு பெற மாட்டாங்க, காசு காணாத வேண்டி வச்சு
யார் இவர்?
இவர் அந்த குபேரன்.
குபேரன். இது சுத்துறதுக்கு என்ன அர்த்தம்?
நடக்கும் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும் என்றதுதான்.
நடக்கும். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இந்த ஒரு மாதத்துக்கு கூட ஐயாவை விலை போட்டு தேடியும் பிடிக்கலாம இன்றைக்கு ஐயாவோட பக்கத்துல இருக்கிறதுக்கு உண்மையில சந்தோஷமா இருக்கு. அதோட வந்து முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று தான் இந்த வீடியோல சொல்ல போறோம். இப்ப கிட்டடியில ஒரு 2-3 கிழமைக்கு முன்னம் பாத்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்புல என்ன நினைக்கிறோம், ஒரு அக்கா வந்து 4 பிள்ளைகளை வந்து பெற்றெடுத்திருந்த ஒரே பிரசவத்துல அந்த அக்காவை ஐயா தேடிக்கொண்டிருக்கிறார். பெரிய ஒரு உதவி திட்டம் கொடுக்க போறார். அந்த அக்காக்கள் அந்த அக்காவோட சார்பான யாராச்சும் நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அந்த அக்காவுக்கு தெரியப்படுத்தி நான் என்னுடைய நம்பரை இந்த டிஸ்பிளேல போடுறேன். அந்த நம்பருக்கு தொடர்பை ஏற்படுத்தி ஐயா வந்து சந்திச்சிங்கன்னா உங்களுக்கான வெகுமதி வந்து தர்றதுக்கு காத்திருக்கிறேன். அதோட வந்து ஐயா
அக்காட புருஷனை வச்சிருந்தான் பிள்ளைன்ற.
இப்போ அந்த அக்காவை 4 பிள்ளைகளுக்கு தக்கா வர இயலாது. அதனால வந்து அக்காண்ட ஹஸ்பண்ட் என்னோட தொடர்பு பண்ணீங்கன்னா நான் அதுக்கான முழு டீட்டெயில் தரேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பண்டத்தரிப்பு சாந்தை என்ற கிராமத்தில் வந்து இப்போ ஒரு பாடசாலை மாணவி வந்து ஏ லெவலில் வந்து 3 இயர் ரிசல்ட் எடுத்து அந்த கிராமத்துக்கே வந்து உண்மையிலேயே வந்து பெரிய ஒரு பெருமையை தேடி கொடுத்து அதோட வந்து தமிழ் மக்களுக்குமே ஒரு பெருமை தான். அதுவும் அந்த பிள்ளைக்கும் வந்து ஐயா வந்து உதவிக்கரன் நிறுத்தத்துக்கு படிப்பு செலவுக்கு முழுமையாக பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த பிள்ளையை வந்து ஐயா வந்து தொடர்பு கொள்ளுங்க. இல்லைண்டா என்னுடைய நம்பர் இதில் போடுறோம், அந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா நான் நேரடியாக வந்து ஐயா வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவேன். மறக்காம இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. அந்த 2 பேர்களும் இந்த கண்ணுக்கும் இந்த காணொலி பாடுவோம், அப்பதான் அவருக்கான அந்த உதவி திட்டம் போய் கிடைக்கும். மற்றது வந்து இன்னொரு மிக பிரம்மாண்டமான உதவி திட்டத்துக்கு ஐயா ரெடி ஆகி கொண்டிருக்கிறார். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா 4ஆம் தேதி, இன்னும் 3 நாள்ல 7ஆம் தேதி வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு உதவி திட்டம் வந்து டிசிடி தியாகி அறக்கொடை நிலையத்தில் வந்து கொடுக்க போறார். இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐயா அட்ரஸ் சொல்லுங்க.
டோக்கன் கொடுத்தாக்கள் மட்டும் வரலாம் சொல்லி
டோக்கன் கொடுத்துருக்கிறார் ஐயா. கிட்டத்தட்ட 3000 பேருக்கு டோக்கன் கொடுத்துருக்கிறார்.
அவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்.
அவர்களுக்கு தான் கொடுக்கணும்.
டோக்கன் கொடுத்தாக்கள் வரலாம்.
நீங்க வந்து பார்க்கலாம் முடிஞ்சால். அப்ப இது இந்த இடம் வந்து எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாவல வீதியில தியாகி அறப்பணி நிலையம் பிசிடி அந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா இதில் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணொலியை நீங்க எவ்வளவு ஷேர் பண்றீங்களோ அந்த இடத்துக்கு அந்த நான் முதல்ல கூறிய விடயம் வந்து அவைகளுக்கு வந்து சென்றடையும். ஐயா வந்து சந்திச்சு மிக்க மிக்க சந்தோஷம். நீங்க கேட்குறீங்க எல்லாரும் ஃபோன் நம்பர் தாங்க, ஃபோன் நம்பர் எங்கள்கிட்டயே ஃபோன் நம்பர் இல்லை. வந்து நின்று எவ்வளோ கஷ்டப்பட்டு ஐயாட்ட போனே இல்லை பாருங்க, உண்மையில இல்லை தான்.
ஐயாடே போனே இல்லை, ஃபோன் நம்பர்.
அப்போ அதனால வந்து எங்கிட்ட ஃபோன் நம்பர் இல்லை, நேரடியாக தான் நாங்கள் வந்து சந்திக்கிறது. இப்போ நான் அந்த உதவி திட்டத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதோட வந்து அந்த 2 பேருக்கான உதவி திட்டம் வந்து ஐயா நிறைய வெகுமதி செய்யறதுக்கு இருக்கிறார். அந்த பிள்ளைக்கு படிப்புக்கானது, அந்த அக்காவுடைய கஷ்டத்தை தீர்க்கிறதுக்காக 4 பிள்ளைகளை பெற்றிருக்கிறாங்க ஒரே பிரசவத்துல, அவங்களுக்கான உதவி திட்டம் குறைக்க போது மறக்காம.
அப்புறம் தம்பி அது அதே மாதிரி ஒரு 10 பேருக்கு மேலே கொடுத்துருப்போம். அந்த முதல் கட்டமாக 1 லட்சம் கொடுத்து ரெண்டாம் கட்டம் கொடுத்த பிள்ளைகளுக்கு அந்த குடும்பங்களும் இருக்குது. அவர்கள் கூட கேள்விப்பட்டு அவர்கள் கூடயும் வர சொல்லி சொல்லிவிடுவோம்.
இப்ப 4 பிள்ளையை பெற்றிருந்தாங்க, அது மாதிரி 3 பிள்ளை 2 பிள்ளைகள் பெற்று அந்த ஐயாயிரம் உதவி திட்டம் பெற்று நீங்க அடுத்த உதவி திட்டத்தை பெறணும் பண்ணாலும் நீங்களே பெற சொல்லி சொல்றேன். நீங்க நேரடியாக தான் பாக்குறீங்க, எதுக்குமே ஒளிவு மறைவில்லை. மறக்காம இந்த வீடியோ எவ்வளவு ஷேர் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்து அவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதோட வந்து என்ன சொல்ல இந்த உதவி திட்டத்தை ஐயா கொடுக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும். அதோ
நானே சொல்றேன், தயவு செய்து இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இந்த பிள்ளைகளால் தான் இன்றைக்கு உங்களை எல்லாருக்கும் உதவி கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு. எனக்கும் இந்த பிள்ளைகளால் எனக்கும் உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கும் கிடைச்சிருக்குது. நீங்களும் உதவியை பெறக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கிறது. இது எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடியதில்லை. அவர்களும் அப்படித்தான். அவர்கள் தங்களுடைய ஒரு தொழில், ஒரு சிறு முயற்சி அவர்கள் மூலமாக தான் கணக்க தெரிய வருகின்றது. வணக்கம்.
நன்றி நன்றி. மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொன்னா உதவி என்று சொல்லி அண்ணன் ஒரு ஆள் தன்னுடைய மீன்பிடி தொழிலுக்கு வந்து விலை வேணுமென்று கேட்டிருந்தார். உடனடியாகவே வந்து ஐயா காசை கொடுத்து உடனடியாகவே விலை வேண்டி கொடுத்துருக்கிறார். அவர் வந்து உண்மையில் வந்து அவர்கிட்ட நாங்களுடைய அனுபவங்களை கேட்டுப்பாங்க.
இது வெட்டி எடுக்க வெட்டினா இது 6 கிலோ பிரயோசனம் 40 இருக்குது.
உடனடியாக நாங்கள் நிற்க கொடுத்துருந்தார் வேலை. பாருங்க,
இது 3/4 கிலோ இருக்குது ஒன்று.
அது ஒட்டாமல் இது ஒரு ஆளுக்கு, இது ஒரு ஆளுக்கு.
இது கொடுக்குற அளவுக்கு தான், இது பண்ணுறதுக்கு தான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், உதவி என்று கேட்டு வந்த உடனே எப்படி இதை அரைஞ்சி இங்கே வந்த நீங்கள்?
அதான் இப்போ எனக்கு இப்படி உதவின்ட்டு தெரியாது. இப்போ எனக்கு நான் இப்படியா குளத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டை வந்துட்டு வேறுட்ட போக நடத்த இவர் சொன்னார், இப்படி ஒரு திட்டம் ஒன்று அவர் ஐயாறால் செய்கிறார், நீங்கள் வாங்கன்னு என்ன கேட்டார். அப்போ நான் சரி என்ன போட்டு இன்னொரு ஆள்கிட்ட போயிட்டு கடனாக தான் காசு மாறி தான் வந்தேன். நான் 1500 ரூபா காசு கேட்டு தந்து தான் வந்து இவரோட இங்கே வந்தேன். வந்தபடியாக எனக்கு இப்போ வலை கிடைச்சிருக்கு.
ம், விலை கிடச்சிருக்கு தானே?
பெரிய ஒரு சந்தோஷம், எனக்கு வலை கிடைச்சிருக்கு.
ம்
நான் எதிர்பார்த்து வர இல்லை எனக்கு இப்படி கிடைக்கும் இப்போ உடனே என்று, ஆனால் கிடைச்சிருக்கு எனக்கு.
ம்,
அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன்.
கண்டிப்பாக நன்றி. என்ன ஐயா, உண்மையில் இது ஒரு பெரிய உதவி ஐயா.
நன்றி.
என்ன நன்றி, என்ன நன்றி ஐயாவுக்கு. நீங்கள் ஐயா தான் நீங்கள் நன்றி சொல்லணும், சரிதானே?
ஓ ஐயா
நன்றி.
டிராக்டர் கூட எடுத்து கொடுக்காம அதை மோட்டார் பைக் கொண்டு கிடக்கு பார்ப்பேன். பார்த்துட்டு கிளம்புல எனக்கு ஸ்கூட்டர் வந்து முந்தைய ஒரு ஆளுக்கு எடுத்து கொடுத்தா அவளுக்கு பக்கமே வாரு.
ஆ சரி.
ஆனால் கடைசியாக நான் அப்படி சொல்லக்கூடாது. ஆமா ஆமா.
என்ன ஐயா எப்படி இன்றைக்கு கதைச்சு கலைச்சிட்டீங்க போல இப்போ 7ஆம் தேதி என்ன நடக்க போகுது?
இதெல்லாம் கொண்டு நடத்தோம். இல்லை இல்லை, உங்களால தான் இவ்வளோ இவ்வளோ செய்திருக்கேன்.
ம் ம்
அன்றைக்கும் அவனுக்கும் அந்த படியனுக்கும் கடைசியாக அது போட்டானது நான் பார்க்குறேன்.
ம்.
போட்டிருக்காங்க.
என்ன பார்க்கல நான்.
நேற்று தான் போட்டிருக்காங்க. நேற்று இதோ அந்த ஸ்டூடியோ வச்சிருக்கான்.
ஆ
ஒரு ஆள் ஸ்டூடியோ வச்சிருக்காரு. இந்த இது ஸ்டூடியோ வச்சிருக்காரு. அவரோட இன்னொரு படியன் வந்தது. அவர் யூடியூப் சேனல் கம்பெனி இருக்கு.
என்ன மாதிரி ஆளாகுது?
இதில் இருந்துட்டு கல்யாணம் போடுறோம் இந்தியா பறக்கம் பேனர் அடிச்சு போட்டு அன்னைக்கு சொல்லி விடுங்க, இன்னும் ஐயா நிற்க மாட்டேன் நாளைக்கு.
ம். 7ஆம் தேதி பிறகு வராதீங்க ஐயா, ஒரு மாதம் இந்தியா.
அப்புறம் இந்தியாவில உதவி செய்ய தான் போகிறோம். அங்கே அவங்களெல்லாம் செய்து வச்சிருப்பாங்க.
ஆ
ஆக்கள் இந்த ஆக்களே இருக்கணும், அகதிகள் மாமலே இருக்கணும். ஆ
ம்.
முந்தி அதுல ஒரே ஒரு ஆள் தான் அந்த அதை வச்சு 4 மிஷினை வச்சு நடத்தி மிச்சம் விட்டு போட்டாங்க. முந்தி நாங்கள் வேண்டிய குறைக்காது 50,000. இப்போ அது 2.5 லட்சம் நல்ல மிஷின். அந்த 2 லட்சத்துக்கு மேலே ஒரு மிஷின் அது ஊற்றி போடுவாங்க. சரி சரி, நான் வந்து அதான் ஜனங்கள் வெயில் கேட்காம நல்ல பந்தல் போட்டு பார்த்தீங்க.
பந்தல் எல்லாம் போட்டுக்கிறீங்க.
ஸோ நாளைக்கு ஸ்டேஜ் போட்டு டான்ஸும்.
அது பெர்மனண்டா போடலாம் வேறு நடுகத்தானே பெர்மனண்டா போட்டு விடலாம்.
அடுத்தது அடுத்த செப்டம்பர் 9 கொடுப்பேன்.
உங்க மாவெல்லாம் வந்து
ஆனால் அதுக்கு மேலே இந்த பேருக்கு மகள் வரைக்கும் தான் கொடுப்பேன். வாராள் இந்த மூத்த மகள் வாராள்.
எப்போ வரா?
அவள் வாராள் அடுத்த மாதம் கடைசியில் வாராள்.
ம்
அப்போ அவள் வரைக்கும் ஒருக்கா கொடுக்கலாம், அவளோட கையால் கொடுக்கலாம், பேர பிள்ளைங்க கையால் கொடுக்கலாம்.
ம்
கொடுத்து பழக்கம் இல்லை. 2 பேரை பிள்ளை அவள் அடுத்த மாதம் கடைசியில் கடைசியில் கொஞ்சம் மூன்றாவது கிழமை வராள். மூன்றாவது கிழமை இன்னும் கொஞ்சம் தான். என்ன ஒரு மாதம் ஒரு கிழமை என்னடா நாள் போகிற மாதிரி.
என் டக்குன்னு போயிடும். எப்படி டைம் போடுற ஐயா போய் சொல்றீங்க.
ஓ மூணு நாள் போகிற மாதிரி இந்த ரெண்டாம் கிழமை வர போகுது. அப்போ இன்னும் ஒரு மாதத்துல வந்துடுவாள் அவள்.
ம்.
அது பொலிட்டிக்கல் சைடில் போயில்லை. நானும் பொலிட்டிக்கல் நேற்று மானசாங்கரி தமிழர் விடுதலை கூட்ட அந்த அவரை எனக்கு மாமா அவர் சொன்னார், எல்லாம் உண்ட பொறுப்புலதார நீ எடுத்து அதை நடத்து, இந்த கட்சியே உனக்கு தாரேன். எனக்கு பொலிட்டிக்ஸ் தெரியாது. எனக்கு யாராவது கவர்னர் போஸ்ட் வந்தால் நடத்தி காட்டுங்க. காசு ஒன்றும் தேவை. எலெக்ஷன் மாறி மாறி வருவினம். ஆனால் எல்லாரும் பயப்படுறாங்க, இவர் குள்ளத்தனத்தில் எலெக்ஷனே வைக்க மாட்டார். ஏதோ ஒரு காரணத்தை காட்டி கட்ட நேரத்தெல்லாம் விடுவார்.
ம்.
விளங்கிட்டோம்.
இருக்கிற அரிசி இப்போ மாமூட்டையெல்லாம் மாறுக்கு ஐயா.
எல்லாம் எங்கட கஷ்டப்பட்ட குடும்பங்கள்.
7ஆம் தேதி.
ஒரு தரையும் விட மாட்டோம். அரிசி மா, கோதம்பம்மா, அரிசி, சோயா மீட், கருவாடு, எத்தனை கருவாடு, மங்கால கிடக்கு, வாஷிங் பவுடர், சவுக்காரம். சவுக்காரமே வந்து ஒரு 140 ரூபாய், 130, 140 ரூபாய், 130, 140 ரூபா வந்து. நாங்கள் லொட்டா ஒன்று அப்படியே கொஞ்சம் மல்லியாக வாங்குவோம்.
ம்.
140 ரூபா வந்து. ஆனால் கல்லால் அது சும்மா பேக்கோட கிடக்கு. இல்லாட்டி பொட்டி உடனே விற்று போடுவாங்க.
ம்.
இந்தி அதை உடைச்சி போட்டு கொடுக்குறது. இப்போ கொஞ்சம் உடைச்ச நாங்கள் அதை அப்படி கொடுக்கலாம் வந்து இந்த அந்த செய்வோம். இல்லாட்டி நாமினேட் பண்ணி தருவோம். அந்த ஜேவிபிங்க அப்படித்தாங்க. அவங்க நேற்று அடிக்கிறாங்க எனக்கு. நீங்கள் என்ன ரணிலுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்களா? ஒரு ஆளை என்னத்தை பிடிங்கினாங்க, நீங்கள் என்னத்தை பிடிங்கினீங்களா? பேர் நீங்கள் என்னத்தை பிடிங்கினீங்க? ஆ கொண்டு வந்து மாறி அடிக்கிறீங்களா? எங்களுடைய ஆக்களே நீங்கள் அடிக்கிறீங்களா? நீங்களாங்க அடிச்சாலும் எங்களுடைய ஆக்கலாம், நீங்களே ஆக்கலாம், நீங்களே ஆக்கலாம். உங்களுக்கு ஸ்ரீலங்கா, எங்களுடைய இலங்கை தான், வெளிநாடு சரிங்க.
நல்லா செய்யணும்னா சரி செய்யறது சந்தோஷம்.
இது பார்க்கலாம், சத்தியமாக செய்தாலும் எனக்கு இவ்வளோ மில்லியன் பில்லியன் கணக்கில் பணம் கிடைக்கும். எனக்கு இல்லை, எனக்கு ஒரு கொஸ்டின் கிடைச்சா அதுக்கு அனுப்பி நான் ஒரு டைம் முதல் இல்லை தானே. இப்போ ஒரு 3 கிழமைக்கு முந்தி பெண்ணானது தெரியும், திருப்பி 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 தெரியும். ஒரு ஆள் எனக்கு 10,000 சிக்ஸ் பத்த அதான் வேறு நாடுகாரன் அவன் தான் யூகுஸ்லாவியா பவர் கம்பெனி வச்சுருக்கான். என்ன அதனால் நாங்கள் எல்லாம் ஒரே தனம் தான், எல்லாம் உயிர்கள் தானேடா. இப்படிதான் என்னோட அப்படிதான் கிடைக்காங்க. ஃப்ரெண்டாக அவங்களோட வாழ்க்கையில் எல்லாம் உயிர்கள் தானே. அந்த அனுப்பி கொடுத்து விட்டு நான் கேட்கவே நான் அப்படி கொடுக்குறையில் தேவை தெரியாம போயிட்டாத வேறு விதத்தில் பார்ப்போம். அது ஏதோ ஒரு அப்படி ஒன்று வந்தால் நான் அவங்களை எல்லாம் போடும் கொண்டு சொன்னால் போடுவாங்க. ஒன்றும் தேவை இவங்களை காசு உதவி இல்லை. கொரியன் கரன்சியை உழவர்த்துறை விளங்கிட்டோம்.
ம்.
எல்லாம் புது புது இதுகள் போட்டு எல்லாம் கொஞ்சம் நல்லா நிறைய வேலை தந்துருக்கு. ஏதாவது கடவுள் வழியை காட்டி தந்துருக்கு. இன்றைக்கு வந்து அக்கௌண்ட் பேங்க், கமர்ஷியல் பேங்க் வந்து மணி மார்க்கெட் அக்கௌண்ட் வந்து ஒவ்வொரு நாளும் வட்டி வரும்.
ம்.
நாங்கள் ஒரு செக் கொடுக்க அந்த செக் உடனே செக் கொடுக்குறோம் இல்லை, காசா தானே கொடுக்குறோம். அதிலும் பார்த்தா இப்போ காசா கொடுக்குறாங்க, 2 வீதம் 3 வீதம் இருக்குன்னு தான் தராங்க. அந்த காசு உழடிக்கிறதுக்கு தானே, அதாலேயும் நியாயமான காசு குறையுது.
ம்.
மற்றது செக் கொடுத்தா இல்லாட்டி 30 நாள் செக் கொடுக்கவும் சொல்லி அந்த காசை நாங்கள் உடனே போட்டுருவோம். அந்த காசு இல்லாமல் கொடுக்க இல்லை. அதெல்லாம் நல்ல ஒரு கடவுளேன்ற ஏதாவது ஒரு வழி வந்து கொண்டு தான் இருக்கு. பத்தாவது குபேரன் இவர் இருந்து ஒரு டேர் குபேரன்னா குபேரன் அந்த குபேரன் நான் முன்னாடி வச்சிருக்கேன்.
ம்.
பாப்போம் குபேரன் என்ன சொல்றாரு.
குபேரனே நீங்கள் தானே?
அதான் நீங்கள் யாழ் மாவட்டத்தை குபேர்னு நீங்கள் யாழ்ப்பாணத்தில்
இப்படி இவங்க நான் ஒரு ரெஸ்டாரண்ட் பண்ணி கொடுக்க ரெடி தான்.
ம்.
அதே மாதிரி ஒரு கூட்டம் 4 பிள்ளைகளுக்கு இப்போ 2 கிழமைக்கு முந்தி பிறந்த இப்போ ரெண்டு வாரம் தான் இருக்கு.
ஐயா மட்டக்களப். ஆ.
4 பிள்ளை ஒரே பிரசவம். அப்படி எத்தனையோ பேருக்கு செய்திருக்கு.
ஆமாம் ஆமாம். என்ன
அதே குடும்பத்துக்கு முந்தியும் இரண்டாவது பிள்ளை பிறந்திருக்கான். எவ்வளோ கஷ்டப்படுங்கள் தெரியுமா?
உண்மை.
இப்போ சொல்லுவாங்க ஆட்டை கொடுத்து மாட்டை வைங்கோ, அதை வளங்கோ, அதை எடுங்கோ, 4 பேர் துவக்கத்தில் கொஞ்சம் தெளித்து விடுவாங்க.
ம்
அதான்
பின்னாடி காலத்துக்கு அப்படித்தான் தெளித்து விட்டவங்க. நான் எத்தனையோ குடும்பங்களை பிடிச்சது.
ம்.
நான் அப்படி எத்தனையோ கட்டமாக கொடுக்குறேன், எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விதமாக கொடுக்குறேன்.
அந்த நான்
வயசு சொல்ல இல்லை என்ன JAFFNA RAJITH வேலை இப்படி நினைச்சேன்னா அவனுக்கு 30 இருக்கு.
சின்ன பிள்ளைங்க தானே ஐயா. ஐயா அந்த 4 பிள்ளையில பெற்றெடுத்த அம்மாவுக்கு வந்து நீ முதல் கட்டமாக என்ன ஐயா கொடுக்க போறீங்க?
முதல் கட்டமாக 1 லட்சம் ரூபா கொடுப்பேன்.
1 லட்ச ரூபா. ம்
ஓ பேந்து கிடக்கடை ரெண்டாம் கட்டம் அப்படி எத்தனையோ பேருக்கு கொடுத்துருக்கேன், ரெண்டாம் கட்டமும் கொடுத்துருக்கேன் ஜனங்களுக்கு.
ம்.
அவ என்னட்ட எடுத்தாக்கள் திருப்பி வந்தா கூட ரெண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் 50,000 ரூபாய் 25 50 கொடுப்பேன்.
உண்மையில உண்மையில தற்காலத்தில் வந்து
இங்கே வரணும், அவை படங்களோட தாயோ தகப்பன் வரணும்.
ஒரு பிள்ளையை பெற்றுட்டு எவ்வளோ கஷ்டப்படுது, 4 பிள்ளை என்னது பாவம் அது.
ஓ அதுக்கு மேலே நீ 2 பிள்ளை பிறந்தது.
ம். கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயம் ஐயா.
இன்னொன்று தம்பி 3 பிள்ளை பிறந்தது, ஒரு மாதத்துக்கு முந்தி பிறந்த 3 பிள்ளை, அதுவும் அங்கனைக்கு தான் மட்டக்களப்பு பக்கத்தில்.
ம்
இந்த முந்தி கொடுத்தினா நான் இந்த என்னட்ட தெரிஞ்ச ஒரு ஆள் விட்டு தாராரு இல்லை, என்னென்ன தான் கொடுக்கவும் ஆசை. அவர்களுக்கு பேர் தானே, தாங்கள் கொடுத்தா கூட்டி எல்லாத்தையும் கூட்டி அவர் மூலமாக தான் கொடுக்குறான்.
ம்.
இல்லை இப்போ இல்லை, நான் யார் மூலமும் கொடுக்க விரும்புகிறேன், என் மூலமாக நான் அறிஞ்சு விசாரித்து கொடுத்தா தான் அதில் ஒரு தீர்வு என்ன தம்பி
திருப்தி அடையும். அப்பதான்
திருப்தியாயும் இருக்குது தம்பி. நீங்கள் பார்த்தீங்களா எனக்கு சரி இவ்வளோத்தை ரீச் பண்ண டார்கெட்டை ரீச் பண்ண இவ்வளோ ஆசை இருக்கு. நான் 1 லட்சத்துக்கு ஒன்றா 13 லட்சத்துக்கு ஒன்றா அவனுக்கு போய் சந்தோஷம் இல்லை. இல்லாட்டி யாழ்ப்பாணம் முழுக்க ஓடினா தான் 13 லட்சம் ஒரு கிழமைக்குள்ள போடுவாங்க. இப்போ ஒரே நாளில் ஒரே நேரத்தில் 13 லட்சத்துக்கு போட்டு ஆனால் அப்படிதான்.
சக்திமான். ஆ. ஒரு தடவை சொன்னா
அன்றைக்கு மாற்றம் இருக்கு.
ம்.
சிலம்படி பார்த்துருப்பீங்க இன்னைக்கு.
சிலம்பு அன்னை நான் பார்க்கல ஐயா.
நாங்கள் வந்து பார்க்குறோம்.
ஆ.
எப்படி
எனக்கு அது கொடுத்து வைக்கல.
இவ்வளவு உள்ளுக்கே இருந்து நான் பால் ஃபேக்டரி எல்லாம் முழுக்க நான் தான் கட்டி கொடுத்தேன். எங்க இருக்குது இருக்க முடியாது.
இல்லை, நான் போட்டோ பார்க்க உங்களுக்கு
<laughs> ரொம்ப
அவன் டிக்கெட்டை போட்டு விடுங்க உங்களுக்கு கொண்டு.
நாள் தேதி
ஆ.
இரண்டு பால் ஃபேக்டரி முழுக்க நான் தான் கட்டி கொடுத்தேன்
இப்போ இருக்கோ
முழுக்க. மற்ற இத்தனை நல்லின மாடு எல்லாரையும் கொடுக்குறது கொண்டாந்து கொடுங்க அந்த பால். அது எனக்கு அதான் சொன்னேன், நல்லா நடந்தது. கடைசி இல்லாம கடவுள்னு ஒன்று இருக்குதான். நான் இப்ப செய்தா நீங்க உங்களோட அளவுக்கு பாருங்க, நாங்க பார்க்க வந்தோம். அடிக்கிற கணக்கு வேற கணக்கு, எல்லாம் தான் அடிக்கிறாங்க, அதை அடிக்க சாமானும் அது வேற கணக்கு. விட்டுட்டு போங்க நாங்க பார்க்குறோம்னு சொல்ற அளவுக்கு சொல்லுவாங்க. எனக்கே சொல்லுவாங்க. நான் இந்த என்ன சரியாம்மா காய்ச்சா அம்மா கவனம் காய்ச்சாச்சா ஓ காய்ச்சா ஏ வேணாம் நடக்குங்க. அதை ஒரு ஆமா அவங்கள அதிர போறாங்க, நான் தானே என்னம்மா நான் பார்க்குற அளவுக்கு கொடுப்பேன். சரியா? ஓகே சரி சரி. அப்போ முதல் 6 மாதத்துக்கு இந்த அடுத்த மாதத்துக்கு தருவேன். என்ன அடுத்து இந்த ஒவ்வொரு இதுவும் தருவேன் நான், அது திறந்து வரும். அடுத்த 6ஆம் தேதி பேதாரம், 2ஆம் தேதி டிசம்பர் வாங்க. சரியா? அது இப்பயே சொல்லி விடுறேன். ஆண்டைக்கு சொல்லி
டிசம்பர் 2 அது கொண்டாட்டம் என்ன?
அங்க அவர் இருந்த இடத்துக்கு பக்கத்துல எல்லா இதுக்கும் நான் தான் கொடுக்குறேன் எல்லா படையும். ஆனால் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன் இல்லை, என்ன தூக்கி கொண்டு போயிடுவாங்க. உதவின்னு சொல்லி கொடுக்குறேன். எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும், பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். என்ன இவ்வளவு இவ்வளவு இது போட்டு என்ன பேர் தியாகி என்று என்ன போட்டு உயிர் எடுத்துட்டாங்க. எவ்வளவு அது அழுது பழகுது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் போயிருக்கு. அப்படி பந்தல் போட்டாச்சு பார்த்தீங்களா?
ம்.
ஆயத்தை படுத்துறோம். உள்ளுக்கு 1000 கதிரை. என்னென்னா ஒரு குறிப்பிட்ட கேன்சர் பேஷண்ட்டு ஒரு பக்கத்தில் இருக்கணும், கிட்னி பேஷண்ட் ஒரு பக்கம், எல்லாம் அந்த பிள்ளைகளை பற்றி கொண்டு கொஞ்சம்
ம்.
நீங்கள் 18 கோடின்னு எழுதுவீங்களா? நான் எழுதாத கூட. சரிக்கு அன்றைக்கு கட்டை காய்ச்சிட்டு போட்டு கொண்டு சோஸ் சரியா? சோஸ் போட்டு கொண்டு இவ்வளோ காசும் தருவேன். உங்கள்ட்ட இது இருக்குது, பிரச்சனை இல்லை. என்ன இப்போ உங்களை போல ஆட்கள் இருந்தால் தான் தெரியும். இன்னும் எத்தனை பேர் சிக்கணும் என்ன மாதிரி.
சரியா போகுது.
என்ன?
எனக்கு இது காலில் தான்.
நான் காலைல பார்த்தேன், நான் கால் இல்லையா?
எனக்கும் காலில் தான். ஓ.
இது கூட
காலையில் நாங்கள் எப்போ வருவாங்க, நாங்கள் பஸ் காசு பிரச்சனை இருந்தாங்க.
விளக்கமாக கொண்டு வந்து தரேன். அதையும் கொண்டு வாங்க. காலையெல்லாம் வச்சா முடியோட இல்லையா?
ஒரே
இந்த கால் கால் இருக்கு தானே?
நாய் நாய்.
என்ன வேலை செய்யற நீ?
நான் விளக்குமாறு.
ஆ ஆ
விளக்குமாறு அடிக்கும்.
விளக்கமாக அடிச்சு கொடுக்குற நீங்க?
நோபலா செய்து கொண்டு, நோபலா சின்ன தான் செய்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ
கொஞ்சம் மேம்படுத்தி செய்து கொஞ்சம் வசதி.
எல்லாம் விலைப்படுதா?
ஓ, அங்கால அந்த ஊருக்கு ஒரு கடையெல்லாம் சைக்கிள்லாம் வருது.
இருக்கா இப்போ மற்ற 100 விளக்கமாறு? ஆ
இப்போ அடிக்கையில் இது இருக்குது.
எவ்வளோ இருக்குது?
இப்போ ஒரு 50 அப்படி.
ஒரு இடத்துல பண்ணி தர போகிறேன்.
இல்லை இல்லை, இப்போ அடிக்க அந்த படம் இருக்கு, ஃபோனில் படம் இருக்கு.
எவ்வளோ கொடுக்குறேன் ஒரு விளக்கமாறு?
180 ரூபா. 180 ரூபா தான் அங்கே கடையில் விற்கணும். 240, 150 இருக்காங்க.
இப்போ 50 ரூபா தருவேன். அது உனக்கு உதவியாக தான் செய்யறேன், எடுக்கிறேன். எவ்வளோ?
180.
ஒரே தர மாட்டேன். ஆமாம் ஆமாம், அப்படியே ஒரு ஐடியா இருக்கு, காரியம் இல்லை.
ஒரே 10
உடனே தாரேன்.
10 ரூபா குறைச்சி.
அப்போ கொண்டாரேன்.
30 ரூபா பஸ் தான் வாங்கணும்.
அது எனக்கு தெரியாது. கொண்டா நான் காசு தாரேன், உடனே உதவியாக செய்கிறேன். அதோட காசும் தாரேன். அதை செய்கிறது அப்போ கொண்டாரு அவ்வளோ
கொஞ்சம் நாளை நாளை.
கொண்டாந்தா கொடுத்து விட்டலாம் இல்லை? இங்கே வாராக்களை பார்த்து இருக்கணும். சைக்கிள் கூட அடுத்த நாள் விட்டு போடுவாங்க.
இல்லை இல்லை.
எத்தனை லட்சம் பேரை பார்த்து நான் இப்படி கதை காட்டி தம்பி, நான் கொஞ்சம் சும்மா கதை காட்டி வாங்க.
ஆ சரி.
இங்கே இப்படித்தான் வருவாங்க சொல்லியிருக்கேன். என்ன இப்படி வருவாங்க, கைக்கு இதுவா இப்படி தூக்குவாங்க. நடந்து வருவாங்களா என்ன கண்ணு நடக்க இல்லாத மாதிரி போவாங்க.
இதே
இது மற்றது அரிசிமா, இது அரிசிமாவா? போதுமா? அரிசி மாவு இருக்கணும். நாங்கள் சோயா அவ்வளோ நல்ல விலை பண்ணுது பெயிண்ட். ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தருவேன் நான்.
அதான் அதான் இப்போ எங்களுக்கு
இது இப்போ ஒழுங்கா வந்தீங்கன்னா ஒரு 6 மாதம் தருவேன் நான்.
அதான் இப்போ எனக்கு இப்போ முக்கியமாக எனக்கு பெருமாள் வேலை வாங்கி தந்தாலும் பெரிய ஒரு
உனக்கு இல்லை, இன்னும் அது அப்ப ரெண்டு வேற வேண்டியது. இன்னொரு ஆள் இருக்கா செய்யறா தொழில்?
ஓ ரெண்டு
கால் கையில்லாத கால் கால் இல்லாத
ஓ இருக்குது.
ஜீவன் என்ன மாதிரி அவருக்கும் கால்
மாத்தால திருப்பி தருவேன். அது நல்லா இப்ப ஒழுங்கா நீங்க செய்றீங்கன்னு ஒழுங்கா இருந்தீங்கன்னா திருப்பி 6 மாதத்துக்கு அப்புறம் திருப்பியும் தருவேன்.
அதான் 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 இப்போ நான் போய் சொல்லி கேட்கல. இந்த இதெல்லாம் காட்டுறேன்.
இல்லை இல்லை,
என்னட்ட ஒருத்தரும் பொய் சொல்றேன், எனக்கு தெரியும்.
ஏன்னு இல்லை வேணும் சொல்லுங்க.
அவங்க
அதான் நம்ம காசே தர வேணா, நீங்கள் எனக்கு பொருள் வாங்கி தாங்கன்னு கேட்டேன்.
சும்மா இருடா, இங்க இப்படி வருவாங்களா ஆடி சும்மா உஷா இதுல என்ன நீ
அது சரி. இல்லை.
என்ன படிக்கிறேன் பிள்ளை?
ஒரு ஆள் எட்டாம் படிக்கிறார், ஒரு ஆள் எட்டு, ஒரு ஆள் ஓஎஸ்.
அன்றைக்கு தொப்பி புத்தகங்கள் தருவேன். நான் தருவேன். அதோட உமக்கும் ஒரு காசு தருவேன். என்ன முதல் கட்டமா 10 மாதத்துக்கு வேறு இடங்களில் கிடைக்குதானே?
நான் சைக்கிள் கடை தான் வச்சுருக்கேன், அதில் தான் வேறு வருமானம்.
சைக்கிள் கடை செய்து அதான் ஏதாவது சைக்கிள் கடையை கொஞ்சம் மடிவா செய்யறதுக்கு உதவி இருக்கு. இல்லை நான் டோக்கன் தருவேன் கொண்டாடுறேன் உங்களுக்கு வருது. இன்றைக்கே விளையாடி விடுவாங்க. ஆனா ஆமா
இன்றைக்கே மாறிட்டுது ஆசை.
உண்மையில் தெரியாது.
என்ன பழைய அக்கௌண்ட்ல இருக்குது அதான் உங்களுக்கு காட்டிட்டு ஓடுறாங்க. ஏற்கனவே இருக்கிற அக்கௌண்ட்ல.
மூன்று வேலை பண்ணி கொண்டு வா, நல்ல மரியா போட சொல்லி இது பண்ணி முறை இது பண்ண சொல்லி வாங்க தெரியும். நீ இப்ப இதை கொண்டு வந்து வந்துட்டு போ. சொல்லி வந்து நான் யாராவது இது செய்யறவங்க இருக்கிறாங்களா?
கொண்டு வர இருக்கிறாங்க.
அது தானே அன்றைக்கே கொடுக்குவாங்க. அதான்.